Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சீசனில் கிடைக்கிற மாம்பழம் வச்சு ஒரு அருமையான ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. நம்ம மாம்பழத்தில் நிறையா வகையான ரெசிபிஸ் ட்ரை பண்ணிப்போம். mango ஜூஸ் ட்ரை பண்ணியிருப்போம், mambazham icecream செஞ்சுருப்போம். ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. கடைகளில் கூட நீங்கள் என்ன விலை கொடுத்தாலும் கிடைக்காது, நம்ம வீட்டில் செஞ்சாதான் உண்டு. வாங்க மாம்பழத்தில் ஒரு அருமையான dessert recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பவுல் எடுத்திருக்கேங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரக சம்பா அரிசி சேர்த்துருக்கிறேன். சீரக சம்பா அரிசின்னு இல்லை, நீங்கள் பாஸ்மதி அரிசியும் சேர்த்துக்கலாம். நார்மலாக நம்ம சாதத்துக்கு யூஸ் பண்ணுற புழுங்கல் அரிசியும் சேர்த்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அது 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா அது கூட ஒரு 10லேருந்து 15 பாதாம் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 10 முந்திரி, முழு முந்திரியாக ஒரு 10 முந்திரி சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி, ஒரு 50 ml அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம தண்ணியிலையும் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பால் சேர்த்தும் ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறி வரட்டும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அதில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இந்த பால் நல்லா காஞ்சு பொங்கி வரணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் எந்த விதமான பால் வேணால் சேர்த்துக்கலாம். ஃபுல் ஃபேட் மில்க்கும் சேர்த்துக்கலாம், இல்லை நார்மல் மில்க், எப்படிப்பட்ட பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பால் நல்லா காஞ்சு பொங்கி வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி பொங்கி வர டைமில் ஃப்ளேம் நல்லா லோ பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கணுங்க. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு அது படிஞ்சு வர ஆடையை திரும்ப எடுத்து எடுத்து உள்ளே விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கணும். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பால் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். இது கொதிக்கிற டைமில் இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுருந்த அரிசி, பாதாம், முந்திரி எல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த பாதாமில் இருக்கிற தோல் மட்டும் எல்லாத்தையும் நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாதாம் எல்லாத்தையும் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நீங்கள் விருப்பப்பட்டால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பால் விட்டும் அரைச்சிக்கலாம், இல்லை தண்ணி விட்டும் அரைச்சிக்கலாம். நல்லா வெண்ணெய் மாதிரி மையம் இருக்கணுங்க. அந்த அரிசி கொஞ்சம் கூட தட்டுப்படக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மைய வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அடுத்ததாக ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேங்க. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா இனிப்பான பழமாக எடுத்தால் நல்லா சுவையாக இருக்கும். இது எல்லாத்தையும் தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ண மாம்பழத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இதையை மட்டும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். கூட ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதையும் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் எடுத்து ஓரமாக வச்சுருவோம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட பால் நல்லா கொதிச்சு வந்திருக்குங்க. முன்னாடி இருந்தோட கொஞ்சம் பால் நல்லா திக்காக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசி, பாதாம், முந்திரி விழுது இது கூட சேர்த்துக்கணுங்க. சேர்த்துனதுக்கப்புறமா ஃப்ளேம் லோலியாக தான் இருக்கணும். வச்சுட்டு கை விடாமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலரி விடணும். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பாதாம், முந்திரி, அரிசி சேர்த்துனதுக்கு அப்புறமா அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நல்லா திக்னஸ் கொடுக்குங்க. அதனால் கை விடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா கலர்னதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் முன்னாடி இருந்ததை விட எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு.
இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கு அப்புறமா இது கூட ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் கலர் கேசரி பவுடர் எடுத்திருக்கேங்க. அதை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எடுக்கிற மாம்பழம் வந்து நல்ல கலராக இருக்குது, செந்தூரம் மாம்பழம்லாம் எடுத்திங்கன்னா நல்லா கலராக இருக்குன்னா நீங்கள் இந்த ஃபுட் கலர் சேர்க்க வேண்டாம். இல்லை மாம்பழம் வந்து கலர் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஃபுட் கலர் சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாம்பழ கலர்லேயே உங்களுக்கு இருக்கும். சேர்த்துனதுக்கப்புறமா கடைசியாக இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மாம்பழ விழுதும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மாம்பழ விழுது நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருந்த அந்த அரிசி முந்திரி விழுதோடு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட நல்லா திக்காக இருக்கு இல்லைங்களா? இந்த டைமில் இது கூட இனிப்புக்காக ஒரு 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நம்ம மாம்பழம் வந்து எந்த அளவுக்கு தித்திப்பாக இருக்கோ அது தகுந்த அளவுக்கு சர்க்கரை சேர்க்கணும். நீங்கள் சேர்க்குற மாம்பழம் தானே தித்திப்பாக இருந்துச்சுன்னா சர்க்கரை வந்து சேர்க்கறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா இலகி வரும். உங்களுக்கு இலகும் போது கன்சிஸ்டன்சி கரெக்டாயிரும். இப்போ நல்லா இலகுனதுக்கு அப்புறமா கடைசியாக இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்குறேங்க. கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்தனா போதும், இல்லையா சர்க்கரை மட்டுமே சேர்த்து கலர்னாலே போதும், அவ்வளோ சுவையாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். கண்டென்ஸ் மில்க் சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் மேக்ஸிமம் 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலர் எடுத்தோம்னா போதும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து சூப்பரான சுவையான மாம்பழ கீர் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் தான் சர்வ் பண்ணுவோங்க. கடைசியாக இது கூட பொடி அந்த நான் பாதாமோ முந்திரியோ பிஸ்தாவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு எந்த நட்ஸ் வேணால் சேர்க்கலாம். எனக்கு பொடி நடக்கிற முந்திரி சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு சர்விங் பவுலில் போட்டுட்டு அதுக்கு மேலே குட்டி குட்டியாக கட் பண்ண mango பீசஸ் போட்டு சர்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான மாம்பழ கீர் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.